ட்ரிபிள் ஆர் சேனல் நேயர்களுக்கு இனிய வணக்கம். சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை எழுத்தாளர் ஒருத்தருடைய பேச்சை கேட்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அவருடைய பேச்சில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தாய்மொழியில் மட்டுமே ஒரு குழந்தையால் நூறு சதவீதம் சிந்திக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் அவர்கிட்ட இருந்து கேட்டேன். அதை கேட்கும்போது எனக்குள்ள மிகப்பெரிய ஒரு சந்தேகம், கேள்விகள் இருந்துச்சு. அது எப்படி தாய்மொழியில் மட்டும் சிந்திச்சாதான் நல்லதா, அப்போ மற்ற மொழிகள்லாம் குழந்தைங்க படிக்கிறாங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது அது தொடர்பான தகவல்களை நம்ம பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ட் பண்ணோம். அதை பற்றின தகவல்களை தான், தாய்மொழி வழி கல்வியை பற்றின ஒரு நன்மைகள், சிறப்புகளை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். காணொலியை முழுசாக பாருங்கள். ஒரு குழந்தை மற்ற எல்லா மொழிகளையும் தாய்மொழி வழியாக தான் கற்றுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் தாய்மொழி வழியில் கல்வியை கற்காமல் மற்ற மொழி துணையோட அனைத்து பாடங்களையும் கற்கும் பொழுது அந்த பாடங்களில் அவர்களுடைய புரிதல் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு முதல் பெரிய கேள்வியாக இருக்குது. தாய்மொழி தவிர்த்து மற்ற மொழிகளில் அவங்க வந்து மற்ற பாடங்களை படிக்கும் பொழுது வரக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுன்னா, முதல்ல உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஆங்கில வழி கல்வி முறையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஆங்கில வழி கல்வி முறையில் தமிழை தவிர்த்து மற்ற எல்லா பாடங்களும் ஆங்கிலம், கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல் எல்லா பாடங்களுமே ஆங்கில மொழியில் கற்பிக்கப்படுது. இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை அந்த ஆங்கில மொழியை முழுவதுமாக கற்று உணரவே அவங்க பன்னெண்டாவது முடிக்கிறதுக்குள்ளே தெரிஞ்சுக்கிறாங்களான்னு தெரியல, பத்தாம் வகுப்பு படிக்கிறப்ப அது அதுக்கப்புறம் தான் ஆங்கில மொழியை முழுமையாக தெரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒன்றாம் வகுப்புல இருந்தே அவங்க கணக்காகட்டும், அறிவியலாகட்டும், சமூக அறிவியலாகட்டும் இந்த பாடங்களை ஆங்கில வழியில் கற்றுக்கிறாங்க. இதில் இப்போ நம்ம எல்லாரும் யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன, ஒரு ஆங்கில மொழியே முழுமையாக அந்த குழந்தைக்கு தெரியாது, ஆனால் ஆங்கில வழியில் அந்த பாடங்கள் எல்லாத்தையும் கற்றுக்குது. இப்போ இது எப்படி அந்த குழந்தைக்கு அந்த கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல் மற்ற பாடங்களில் இருக்கக்கூடிய சிந்தனை திறன் எப்படி வளரும்? எப்படி அந்த குழந்தை மொழியே புரியாமல், சரியாக மொழியை கற்றுக்காமல், அவங்களால கையாள தெரியாமல் எப்படி அந்த குழந்தை அந்த அதில் உள்ள பாடங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய எண்ணத்தை வெளிப்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ வரைக்கும் இருக்க குழந்தைங்க அப்போ எப்படி படிக்கிறாங்க, எப்படி அந்த வகுப்பில் தேர்ச்சி பெறுறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்க அந்த மொழியை சரியாக கையாள தெரியல அந்த குழந்தைங்களுக்கு, எந்த மொழியாக இருக்கட்டும், தாய்மொழி தவிர ஒரு மொழியை சரியாக கையாள தெரியல. ஆனால் அந்த மொழி துணையோடு மற்ற பாடங்களை எப்படி கற்றுக்கிறாங்கன்றது தான் ஒரு பெரிய பிரச்சனை. அதில் மற்ற பாடங்களை இந்த மனப்பாடம் செய்து அவர்கள் வந்து ஒப்பிக்கிறாங்க. மனப்பாடம் செய்து தான் படிக்கிறாங்களே தவிர அங்கே புரிதல் அப்படிங்கிற ஒரு உணர்வு கண்டிப்பாக ஏற்படுவதில்லை. என்ன காரணம்னா, அவர்களுக்கு அந்த மொழியிலேயே தெளிவு இல்லை. இப்போ தமிழை தவிர தமிழ் தாய்மொழியாக இருக்கிறாங்கன்னா அது மற்ற ஏதாவது ஒரு மொழி வந்து அவங்களுக்கு தெளிவு இல்லை அப்படின்னும் போது அந்த மொழியில் படிக்கிற பாடங்கள் எப்படி அவர்களுக்கு சரியான புரிதலை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி.
இதிலிருந்து நாம் கற்றுக்க வேண்டிய விஷயம், ஒரு குழந்தை தனது எண்ணத்தை வெளிப்படுத்த தாய்மொழியை விட சிறந்தது எதுவாக இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்கள். இதை தான் நாம் கற்றுக்கணும். தாய்மொழியில் அவங்களால பேச முடியும், சிந்திக்க முடியும், தனது எண்ணத்தை வெளிப்படுத்த முடியும், தனது சந்தேகங்களை கேட்க முடியும். ஆனால் ஒரு புரியாத மொழி, அந்த குழந்தைக்கு அந்த மொழி இன்னும் சரியாகவே புரியலை அப்படிங்கும்போது அந்த மொழியை வச்சுக்கிட்டு அந்த குழந்தை எப்படி தன்னுடைய புரிதலை வெளிப்படுத்தும், எப்படி சந்தேகத்தை கேட்கும், இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதை நம்ம எல்லாரும் சிந்திக்கணும். தாய்மொழி வழி கல்வி தான் ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஆளுமைகள் ஒரு சிலர் அவங்களுடைய கருத்தை சொல்லியிருக்காங்க. அதில் முதன்மையாக நாம் யாரை பார்க்குறோம் அப்படின்னா, டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தாய்மொழி வழி கல்வியின் வழியே தான் ஆக்கப்பூர்வமான சிந்தனை கொடுக்க முடியும் அப்படிங்கிற கருத்தை சொல்லியிருக்கிறாரு. நெல்சன் மண்டேலா அவர்கள் தாய்மொழியை பற்றி என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒருவருடைய இதயத்தை தொடுவதற்கு அவருடைய தாய்மொழியில் தான் பேச வேண்டும் அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறாரு. வார்தா கல்வி திட்டத்தை முன்மொழிந்த காந்தியடிகள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அவருடைய கல்வி திட்டத்தோட முக்கிய பங்கில் தாய்மொழி வழி கல்வி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்தியிருந்தார். யுனெஸ்கோ அமைப்பு தாய்மொழி வழி கல்வி பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தாய்மொழி மூலம் கல்வி கற்கின்ற மாணவர்களே உண்மையான புரிதலுடன் ஆழ்ந்த கல்வியை கற்கின்றனர் அப்படிங்கிற கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஐரோப்பிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகள் அனைத்தும் தாய்மொழி வழி கல்வியவே வலியுறுத்தி பிரகடனம் ஒன்று செஞ்சுருக்கிறாங்க. இருபத்தெட்டு நாடுகள் சேர்ந்து கல்வி உரிமை பிரகடனம் அப்படின்னு ஒன்று சொல்லி அதில் தாய்மொழி வழி கல்வி வகுப்பறை மொழி தொடர்புக்கு, மாணவரின் அறிவு தேடலுக்கு, மாணவர்களுடைய புரிதலுக்கு, அவர்களுடைய வளர்ச்சிக்கு, இது எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமாக தாய்மொழி தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு பிரகடனத்தை சொல்லி தாய்மொழி வழி கல்வியே கொடுத்துட்ருக்காங்க. எனவே நண்பர்களே, ஒருவருடைய தாய்மொழி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் அந்த தாய்மொழி வழியில் அவர்கள் சிந்திப்பதும் பேசுவதும் எழுதுவதும் தன்னுடைய எண்ணங்களும் வெளிப்படுத்துவதுமே உலகில் மிகச்சிறந்த கல்வி. அதனால் நாம் எப்போவுமே தாய்மொழி வழி கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவத்தை கொடுக்கணும். இதன் அடிப்படையில் தான் ஐநா சபை ஒவ்வொரு வருடம் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதியை உலக தாய்மொழி நாள் என அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுத்து தாய்மொழிக்கு ஒரு சிறந்த இடத்தை கொடுத்துருக்குறாங்க. பெரிய அறிஞர்கள் எல்லாருமே அவர்களுடைய தாய்மொழி வழி கல்வியில் படித்தவங்க. நாம் பார்த்துருக்கோம், நம்முடைய இஸ்ரோவில் பணிபுரிந்தவர்களில் பெரும்பாலானோர் அவர்களுடைய தாய்மொழி வழியில் படித்தவங்க. தாய்மொழி தான் சிறந்த புரிதலை ஒரு மாணவர்களுக்கு கொடுக்கும். அதனால் நீங்களும் இந்த விஷயத்தை பெற்றோர்கள் தங்களது குழந்தைக்கு தாய்மொழி வழி கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலி மூலமாக உங்களோட கேட்டுக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த இது போன்ற மேலும் தகவல்கள் உங்களுக்கு நிறைய இதன் சார்பாக கொடுக்க இருக்கிறோம். நன்றி.